அவங்க கல்லறியும் போது ஆண்டவர் அவங்க கல்லறிட்டுப்பா, உன சரீரத்தை கல்லறிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாம் வானம் வரைக்கும் அவனை எடுத்துக்கொண்டு போனான். ஹல்லேலூயா. அவனுக்கு ஒரு பெயின் தெரியல, ஒரு காரியம் அவனுக்கு சரியா தெரியல. அவன் மூன்றாம் வானம் வரைக்கும் அப்போ எழுந்துவிட்டு தேவனுடைய அங்கு காட்சிகளை பார்த்து கொண்டிருந்தான். இங்க கீழே வந்து பார்க்கும்போது சரீரத்தை கொண்டு போட்டிருக்காங்க. அவனுக்கு ஜீவன் யாருக்குள்ள இருக்குது? கிறிஸ்துவுக்குள்ள இருக்குது, தேவனுக்குள் மறைந்து இருக்குது. தேவன் அந்த ஜீவனை திருப்பி அவனுக்கு சரீரத்துக்கு அனுப்பினார். ஏன் நீங்க வந்து மக்களை பார்த்து பயப்பட்டு கொண்டே வாழ்றோம்? பயப்பட ஏதாவது அவசியம் இருக்குதா? நீங்க இந்த உலகத்துல வாழணும்னு தேவன் தீர்மானித்திருக்க நாள் வரைக்கும் உங்களை யாரும் அசைக்க முடியாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவின் அவருக்குள்ள ஜீவன் இருக்கு. அப்போ நீங்க வாழணும் அப்படின்னு ஆண்டவர் தீர்மானிச்சாருன்னா அந்த ஜீவனை மீண்டும் உங்களுக்கு சரீரத்துக்குள்ள கொடுக்க அவர் வல்லவராய்.